இப்போ நீர் மோர் செய்ய போகிறோம், ஓகேவா? அதுக்கு வந்து இது மிளகா ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கா. அப்புறம் சீரகம் கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம், இது வந்து பெருங்காயத்தூள், மிளகு ஒரு ரெண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இதுதான் இதுக்கு சேர்க்க போகிறோம், ஓகேவா?
பெருங்காயத்தூள்.
அதுக்கு முன்னாடி இங்கே என் கையில் அரை லிட்டர் தயிர். இதில் அரை லிட்டர் தயிரில் ஒரு டென் பர்சன்டேஜ் மட்டும் நம்ம இதில் ஊற்றிடணும், ஓகேவா? டென் பர்சன்டேஜ் ஊற்றி ஊற்றிடணும், தெரியுதா? இவ்வளோ ஊற்றிட்டு மீதி எல்லாத்தையும் மிக்சியில் ஊற்றிடணும். தெரியுதா மிக்சி? இதெல்லாம் க்ளீன் பண்ணி இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் தண்ணி பிடிச்சி நல்லா அதை க்ளீன் பண்ணி உள்ளே தண்ணியெல்லாம் ஊற்றிடணும். அதுக்கப்புறம் இந்த பொருள் எல்லாத்தையும் அது உள்ளே போட்டுடலாம், ஓகேவா? எடுத்து வச்ச பொருள் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு. உப்பு பாருங்க, காட்டு உப்பு மிக்சியில் போட்டுக்கோங்க, ஓகேவா? மிக்சியில் போட்டு அப்படியே எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி நல்லா அமர்த்தி பிடிச்சி அரைக்கணும், என்ன தெரிச்சிடும், சரியா? போதுமா? மிக்சியில் அரைச்சி அதுக்கப்புறம் ஜல்லடை எடுத்து அப்படியே வடிச்சிட வேண்டியது.
இது ஊற்றல, இது இது
ஓப்பன் பண்ணி மிக்சி மிக்சியை ஓப்பன் பண்ணி அப்படியே எல்லாத்தையும் ஊற்றிட வேண்டியது. தெரியுதா கணக்கு?
ம்.
உங்கள் வீட்டில் என்ன ஜல்லடை இருக்கோ அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்படியே இருக்க மீதியை ஊற்றிட வேண்டியது. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி மிக்சியில் நான் வந்து இதை ஒரு அஞ்சு லிட்டருக்கிட்ட மூணு லிட்டருக்கிட்ட பண்ணுவேன் அரை லிட்டர் தயிருக்கு. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட்டுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி குடிச்சு தண்ணி கம்மி. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு மோர். இதுக்கப்புறம் நீங்கள் மோரை டேஸ்ட்டு பார்த்துட்டு மோர் கம்மி மோரை டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு வேணும்னா உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு மோர். கட் பண்ணிடு.